எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாய்க்குட்டி பாருங்களே, அழகான ரெண்டு நாய்க்குட்டியும். பாப்பா 10th படிக்கிறதுனால ஈவினிங்கில் 6:30 ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அப்படி வீட்டுக்கு வரும்போது முள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டியும் கொண்டாந்து யாரோ பொட்டைக்குட்டி அப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க. ரெண்டு குட்டியும் ரொம்ப அழகாக க்யூட்டான குட்டிங்க. அதை பார்த்துட்டு எங்கள் பாப்பானால் வரவே முடியலையாம்மா. பேக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கேன். லஞ்சு கூடையவும் ஒரு பையில் பிடிச்சிட்டு இந்த ரெண்டு நாய்க்குட்டியவும் ரெண்டு கையிலையும் பிடிச்சி தூக்கிக்கிட்டு அங்கேருந்து வந்தா. என்னடி நாய்க்குட்டியை பிடிச்சி தூக்கிட்டு வரேன்னு கேட்டால், அம்மா இது ரொம்ப அழகாக இருக்குதும்மா, இந்த ரெண்டு நாய்க்குட்டியும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கையில் முள்ளுக்குள்ளே கிடந்து கத்திக்கிட்டு கிடந்துச்சுமா, யாரோ கொண்டாந்து போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தூக்கிட்டு வந்தாங்க. மறுநாள் இந்த நாய்க்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குளிக்க வச்சு அதுக்கு பால் வச்சு கொஞ்சம் பராமரித்து விட்டேங்க. ரெண்டு நாய்க்குட்டியும் நல்லா விளையாடுதுங்க. ரெண்டுமே பொட்டைக்குட்டி தான். ஆனால் நாங்கள் இருக்க ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய நாய் வந்து குட்டி போட்டிருக்குதுங்க. குறைஞ்சது ஒரு நாய் வந்து 6-7 குட்டிக்கு பக்கமாக போடுதுங்க. அந்த நாய்க்குட்டியெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆண் நாய் மட்டும் வளர்க்குறதுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பொட்டைக்குட்டியில் பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போய் காடு, அப்புறமா ரயில்வே தண்டவாளம், இந்த மாதிரி வீடுகளே இல்லாத பகுதியில் பார்த்தீங்கன்னா கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த நாய்க்குட்டி என்ன செய்யுதுன்னா, காட்டில் வாழக்கூடிய சில மிருகங்கள், நாய் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் அடித்து சாப்பிட்ருது. குழந்த குட்டி வேணாம் அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம், பெரிய நாய் வீட்டில் வளர்க்குறாங்கல்ல, பொட்டை நாய் வளர்க்குறவங்க, அதுக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து அதுக்குன்னு தனியாக வந்து மிருகங்களுக்குன்னு ஆஸ்பத்திரி இருக்குங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஊசி போட்டுக்கலாம். குட்டி வேணாம் அப்படின்னா ஊசி போட்டுக்கலாம். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா, பொட்டைக்குட்டி எடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்துட்டு குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டியை கொண்டு போய் கொன்னுடுறாங்க. இந்த எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதுங்க. ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நாய்க்குட்டியெல்லாம் வந்து சில நேரம் பார்த்தீங்கன்னா ரோடு பைபாஸ் இருக்கிறதுனால அதில் நிறையா குட்டிங்க அடிபட்டு போய் கிடக்குங்க. பார்த்தாவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நாங்கள் இருக்க வீடு சின்ன வீடு தாங்க, இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த ரெண்டு நாய்க்குட்டிகளையும் நாங்கள் வளர்க்குறோங்க. நீங்களும் சின்ன நாய்களை பார்த்தீங்கன்னா அது சேஃபான இடத்துல கொண்டு விட்டுருங்க. உங்களால் வளர்க்க முடிஞ்சாலும் நீங்கள் வளர்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.